நம்ம மொழியில கடவுளை வணங்க ஆரம்பிச்சாலே அவ்வாள்லாம் இவ்வாளா மாறிடுவா. உண்மையிலே அன்னைக்கு ஒரு சர்ச்சில் போயிட்டு இருக்கிறேன், ஒரு தம்பி பாடுறாரு, தங்கத்தை கேட்க உயலாய் அவ்வைரத்தை கேட்க உயலாய். அப்பா பேர் என்னன்னு கேட்டா பொன்னுச்சாமின்னு சொல்றான். எதுக்கு இந்த பந்தா? தமிழ்நாட்டிலே உட்கார்ந்துகிட்டு ஏண்டா தமிழ்நாட்டுல பிறந்தோம், பென்சில்வேனியாவில பிறந்திருக்கலாமேன்ற ஒரு நினப்பு இன்னைக்குள்ள பாட்டுக்காரங்களுக்கு. வெளியில உள்ளவன் என்ன சொல்றான் தெரியுமா? இந்த மாதிரி பாடும்போது, பாவம் யாரு பெத்த பிள்ளையோ, பையன் நல்லா தான் உள்ள போனா இந்த மாதிரியா மாத்தி விடுவாங்க. மக்கள் நம்மளை பார்த்து நாட்டுப்பற்ற துரோகிகள் அப்படின்னு சொல்றாங்க. தயவு செய்து இந்த மீட்டிங்க்கு நீங்க மட்டும் வந்தா போதாது. என் இருதயத்துக்குள்ள ஒரு ஆதங்கம் உண்டு, அவ்வாளும் ஒரு நாள் இவ்வாளாக மாற வேண்டும். அது சீக்கிரமாக சம்பவிக்கும். எப்பொழுது தெரியுமா? அந்த ஆதங்கம் நமக்குள்ள உருவாகணும், அவங்களும் வரணும். ஆசாத் பாய் எங்க இருக்கார்? அஸ்ஸலாமு அலைக்கும். ஆம், ஆசாத் பாய் அவர் பேப்டிசம் எடுத்த உடனே மாமூலா ஆபேல் மோசஸ்ன்னு எல்லாம் பேரை மாத்தி விட்டாங்க. ஆனா ஆசாதுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னங்கிறது அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. என்ன அர்த்தம் தெரியுமா? ஃப்ரீடம், விடுதலை, சுதந்திரம், நிம்மதி. அந்த பேர் அவர் ஏன் எடுக்கணும்? நாளைக்கு ஒரு இஸ்லாமியர்கள்ட்ட ஆண்டவரை பற்றி சொல்லும் போது இவர் மோசஸ்ன்னு போய் சொல்ல போனார்னா, ஒரு சாதாரண இந்த சாதாரண ஷர்ட் பேண்ட் போட்டு போனா கூட பரவாயில்ல, நம்ம ஆட்கள் ஜிப்பா வேட்டியோட அப்படியாக கடந்து போவார்கள். இப்படி நம்ம ஒரு வெள்ளக்கார வேஷம் போட்டுக்கிட்டு அல்லது ஒரு பெந்தகோஸ்தே வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு கிறிஸ்தவ வேஷம் போட்டுக்கிட்டு போனோம்னா உங்களை ஊனமுற்றவர்களாக மாற்றி விடுவார்கள். கடைசியில பொட்டு வைக்கிற இடத்துல துட்டு வைத்து விடுவார்கள். தேவையில்லாம நம்முடைய உயிரை ஏன் இழக்கணும்? ஆசாத் பாய் மாறிப்பட்ட முஸ்லீம்கள்ட்ட நான் எப்படி பேசுறேன் தெரியுமா? காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பாய் அலைஹிஸ்ஸலாம். அப்போ உடனே அவர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாரு. அதுல இவர் நல்ல பாய் ஆனதுனால அலைஹிஸ்ஸலாம்னு எனக்கு சொல்றாரு. எல்லா பாயையும் இந்துக்களுக்கு அலைஹிஸ்ஸலாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்? இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் சொல்லணுங்கிற ஒரு குரூப் மக்கள் இருக்கிறாங்க. ஆனா நமக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்க எந்த வீட்டுக்கு போனாலும் சலாம் அலைக்கும் சொல்லுங்கள் என்று இயேசுநாதர் நம்முடைய வேதாகமத்தில் சொல்லி இருக்கிறார். இயேசுநாதர் சலாம் அலைக்கும் சொல்ல சொன்னார்னு தெரிஞ்சவங்க மட்டும் கை வைத்துங்களேன். தெரியாதா? ஐயோ ஐயோ. பைபிள்ல நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகும்போதே சொதமதே பதே சொதமதே இப்படி சொல்லுங்கள் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. இந்த வீட்டுக்கு சமாதானம் உண்டாகட்டும் என்று முதலாவது சொல்லுங்கள் என்று சொன்னார்.
Praise the Lord. Amen.
அந்த சலாமு அலைக்கும் அப்படின்னா சமாதானம் உண்டாகட்டும் அர்த்தம். நமக்கு அது சொல்லி பழக்கமே இல்லை. சோதரன் சொன்ன உடனே ஒரு ஆள் ஏன்ட்ட கேட்கிறாரு, இவர் இப்ப என்ன சொன்னாரு? அவருக்கு புரியல. கட கட கடன்னு என்னெல்லாமோ சொல்லி முடிச்சிடுறோம். நான் முஸ்லீம்ஸை பார்த்தா சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? பாய், அல்லாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் கடவுள். அல் அப்படின்னா த, T H E த, லாஹ் அப்படின்னா கடவுள்னு அர்த்தம். த காட், அதான் அரபு மொழியில அல்லாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். பாய், நீங்க அல்லாஹ் கிட்ட டைரக்டா பிரேயர் பண்றீங்க, துவா பண்றீங்க. கிறிஸ்டின்ஸ் எல்லாம் அல்லாஹ் கிட்ட ஈசா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமா துவா பண்றாங்க. அவங்களுக்கு துவா பண்ணி முடிச்ச உடனே ஜவாபு கிடைக்குது. நான் அது மாதிரி தான், என் பேர் அகத்தியன். அல்லாஹ் கிட்ட ஈசா மூலமா துவா பண்ணி எல்லாமே எனக்கு கிடைச்சிட்டு இருக்குது. அப்படி சொன்ன உடனே அந்த பாய் உடனே, அப்படியா? ஆமா, உங்க வீட்டுல நிக்கா லேட் ஆகுதுன்னா, நிக்கா லேட் ஆகுதுன்னா, அதாவது கல்யாணம் லேட் ஆகுதுன்னா அல்லாஹ் கிட்ட ஈசா மூலமா துவா பண்ணுங்க, துவானா பிரேயர் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும், ஒரு கல்யாணம் சீக்கிரமா நடக்கும்னு சொன்ன உடனே அந்த பாய் அழுதுகிட்டே சொல்றாரு, எங்க வீட்டுல நிக்கா லேட் ஆகுதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப நான் சொன்னேன், அந்த அல்லாஹ் தான் ஈசா மூலமா என்கிட்ட சொன்னாரு அப்படி சொன்னேன். உங்களுக்கு ஈசான்னா எத்தனை பேருக்கு தெரியும்? நமக்கு தெரியாதுங்கிறது இன்னைக்கு தான் தெரியுது. தெரிய வேண்டியதெல்லாம் தெரிய வேண்டிய டைம்ல நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கிறிஸ்தவத்துக்குள்ள இவ்வளவு டிவிஷன்ஸே வராது. இன்னைக்கு அதெல்லாம் இப்ப பார்க்க போறோம். இன்னும் இருக்குல்ல. உண்மையில இந்த பாயை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஆசாத் அலி கான், இவர் எப்ப கூப்பிட்டாலும் சலாம் அலைக்கும் பாய் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா அதுக்கு அர்த்தம் அவருக்கு தெரியும். நம்ம ஆட்களுக்கு தெரியாதனால சலாம் அலைக்குமா.